கோதுமை ரவையில் தோசை பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை. இதை எடுத்து ரெண்டு தடவை நம்ம களைஞ்சிக்கலாம். களைஞ்சாச்சு, இதை அப்படியே வச்சுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, கொஞ்சம் புதினா, சின்ன வெங்காயம் ஒரு நாலு, காரத்துக்கு தகுந்த மிளகாய், கொஞ்சம் தேங்காய், ஃபேவரைட் கட்டி பெருங்காயம், கொஞ்சம் உப்பு. இந்த உப்பு வந்து நான் அந்த கோதுமை ரவைக்கு சேர்த்தே போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ஒரு தடவை நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம், தண்ணி விடாமல். இஞ்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனியன் வேண்டாம் அப்படின்னா இஞ்சி, தேங்காய், பெருங்காயம் இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சின்ட்டேன். இப்போ இந்த நம்ம கோதுமை ரவை இருக்கு இல்லையா, களைஞ்சி வச்சது, அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை எது இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் புதினா கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால நான் அதை போட்டுருக்கேன். ரெண்டாவது அது வாசனையாகவும் இருக்கும். இதையும் போட்டு அகெயின் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இட்லி மாவெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அந்த பதத்துக்கு அரைச்சதை நான் இதில் மாற்றிக்கிறேன். நம்ம தோசை தானே பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம், மினிமம் பத்து நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். நம்ம ரவையை ஊற வைக்கலாம் இல்லை, உடனே வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சிட்டோம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, டைம் இருக்கனால நான் ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். நீங்கள் உடனே கூட பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் அதுக்கு மேலே ஆனாலும் தப்பு இல்லை. பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து ரெகுலராக நம்ம தோசை பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நைஸாவோ இல்லை கனமாவோ எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இது கோதுமை மாவுலேயே பண்ணலாமே ஈஸியாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை விட இது டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது இன்ஸ்டன்ட், உடனே நம்ம எதுவும் பண்ணிக்கிறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். மாவு இல்லை அப்படின்னு, தோசை மாவு இட்லி மாவு இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். கோதுமை உப்புமா சில பேர் விரும்ப மாட்டாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே இந்த பாம்பே ரவையிலும் இதே மாதிரி பண்ணிக்கலாம், ஒயிட் ரவையிலும். தோசையை விட இது ஸ்பெஷல் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம காரம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால. அவ்வளோதான், டேஸ்டியான புரோக்கன் வீட் தோசை இன்ஸ்டண்ட்டாக ரெடி.